அதோட வாய் பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு. குச்சி மாதிரி, அது குச்சி மாதிரி இருக்குது.
பெருசு பெருசாக இருக்குடா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் டிராகனோட குட்டி வருஷம்னு நினைக்கிறேன். கைஸ், இப்போ நம்ம வந்து அக்வாரியம் போக போகிறோம். அக்வாரியம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஸ்டூடியோஸ்லேயே இருக்குது. அது எங்கேன்னா வந்து அப்படியே அந்த யூனிவர்சிட்டி அப்படியே அந்த உருண்டமாக சுற்றுலா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் அதாவது அக்வாரியம் இருக்குது. நம்ம வந்து இப்போ அக்வாரியம் போகிறோம். அக்வாரியம் வந்து நம்ம சாதா அக்வாரியம் மாதிரி இல்லை, மாசான அக்வாரியம். இது வந்து நீங்கள் அந்த என்ன சொல்கிறது, நம்ம ஊர்ல எக்ஸிபிஷன் போடுவாங்கல்ல அக்வாரியம் கடல் கண்ணின்னு, அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அக்வாரியம். வேர்ல்டு இது நாங்கள் போன ட்ரிப் வந்தப்போ இது க்ளோஸ் ஆயிடுச்சு. அதை வந்து இப்போ ரீக்ரியேட் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்கனாலே ஏதோ வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. வாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அக்வாரியம்ல இருக்கிறோம். இப்போ இருக்கலே one of the biggest aquarium இந்த வேர்ல்டுன்னு சொல்றாங்க. நம்ம இதுக்குள்ள போயிட்டு டால்ஃபின் அதெல்லாம் இருக்குது, அதை நம்ம டச் பண்ணி பார்க்கலாமாமா. அதுவும் வந்து இதெல்லாம் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்க்குள்ள வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை போய் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகலாம்.
ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸாக போகிறோம். அது போக வந்து இப்போ டிக்கெட் எடுக்க போய்கிட்டு இருக்கோம். Let's go. வாங்கிட்டோம். பிரேமோட முயற்சியால ஒரு ஏரியாவுக்கு போயிட்டோம்.
ஆமா,
வாங்க அப்போ ஒவ்வொன்றா கவர் பண்ணி சொல்கிறோம். இந்த அக்வாரியமுக்கு நானே ரொம்ப ஈகராக இருக்கேன். வாங்க கமால்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடத்துல தான் இருக்குது. சைனால தான் வந்து இருக்கலே பெரிய யூனிவர்சல் ஸ்டுடியோஸ். இதுதான் வந்து செகண்டோ தேர்டோ சொல்றாங்க. அது நம்ம என்னன்னு நம்ம நேர்லயே போய் பார்க்கலாம்.
மொத்தம் 5 இருக்கா?
5 6
மொத்தம் 5 இருக்குங்க. 5ல என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கால 2 இருக்கு, சைனால 1, ஜப்பான்ல 1, SINGAPOREல 1. நாம இதான் ஃபர்ஸ்ட் வரோம். முடிஞ்சா மீதி 5 எப்படியாவது கவர் பண்ணுவோம். ஒவ்வொரு விளாக் மாறி மாறி போவோம்.
வேற வேற கண்ட்ரி போகணும், விசா முதல்ல கிடைக்கணும்.
இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் இதுதானே,
இதே நம்மளால கவர் பண்ண முடியல. இப்ப நம்ம இதுக்கு போறோம்.
ஃபர்ஸ்ட் தானே யூனிவர்சிட்டிக்கு நம்ம போறோம். உள்ள என்ட்ரி ஆகிறோம்.
இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா வந்து கேனான் பால் ஜெல்லி. இது எப்படி பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல ரேடியம் பால் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கு. போயிட்டு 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 இதே வருது பாருங்க. அப்படின்னு சொல்லிடு.
இல்ல காய்ஸ், என்னமோ வந்து காய்ஸ் இதை பார்த்தா எனக்கு என்னமோ வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளி என்னமோ சின்ன சின்னதாக இருக்குது. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். வேற எங்கேயும் நான் இந்த மாதிரி பார்த்தது இல்லை. மொத்தமாக நான் ஒரு அக்வாரியம் போனதே கிடையாது.
புள்ளி எங்கடா இருக்கு?
ஒரு மஷ்ரூம் மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கு. காய்ஸ், இந்த இதை பார்த்தோம்னா நம்ம ஊர்ல ஆப்பம் மாதிரி இருக்குது. எனக்கு ஆப்பம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க பாருங்க என்னமோ வாயை திறந்து மாதிரி பிரேம, இங்க பாருடா வாயை திறந்து திறந்து மூடிட்டு இருக்கு.
இங்க பாருடா, கீழே பார்த்துட்டு வந்தேன், திடீர்னு பார்த்தா மேல ஃபிஷ்.
அடே அப்பா,
என்ன மாதிரி பண்ணிருக்கிறாங்க வேலைப்பாடு. அப்பா,
ஏ
இதெல்லாம் வந்து வேற லெவலுங்க.
வேற லெவல்டா பிரேம.
கண்டிப்பா. ஆமா, நாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்தியாவில எக்ஸிபிஷன் போட்டாங்கன்னா அந்த டேங்குக்குள்ளதான் ஃபிஷ் வச்சிருப்பாங்க. ஆனா மேல ஃபிஷ் வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி.
மேல பிரிச்சு நான் பார்த்ததே இல்லை.
இதெல்லாம் வந்து சரியான கிரியேட்டிவிட்டி.
இதெல்லாம் வந்து ரொம்ப இனோவேஷன். அங்க என்னமோ போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாப்பா,
அதுவும் ஏய் இருடா, அதுவும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ஃபிஷ் ஒரு மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த
இதெல்லாம் செட்டிங்கடா.
அதான் பாருங்க செட்டிங் எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு.
இதெல்லாம் செட்டிங்கடா, அப்படிதான்டா இருக்கும்.
ஆமா,
கல்வெட்டுகள் டைப் இது வேணாம் வாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா லைக் வந்து ஒவ்வொரு ஃபிஷ் எப்படி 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 எந்தெந்த வெரைட்டிஸ்ல இருக்கும்னு ஒரு சின்னதா ஒரு ஷோகே.
கல்வெட்டு மாதிரி. ஆனா நாங்க இதையெல்லாம் வந்து பார்த்து வியக்கிறது இல்லை. இதை விட வியப்பா நிறைய வச்சிருக்காங்க. நம்ம
இது என்னங்க?
பூஞ்சியுமா மூட்டோ நீளமா விழுந்து
இது என்ன ஃபிஷ்ஷா இல்ல என்னது?
இதெல்லாம் மீன் மாதிரியே தெரியுது.
ப்ளூ கலர் இருக்க கல்லுதான். இது பாத்தீங்களா மெமோ ஃபிஷ் மாதிரி, நிமோ ஃபிஷ் மாதிரி இருக்கு.
என்னதுடா
இதெல்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு.
குட்டி குட்டியா சரணமே ஆகிருமா.
இந்த மாதிரி. ஆமா, ஃபிஷ்லயே எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் இன்னைக்கு தாங்க பாக்குறேன்.
இது ஒரு வகையான கிராபுங்க.
ஆமா, கிராப்.
இது ஒரு வகையான கிராபுடா பிரேம. டெத் ஆயிடுச்சு போல இருக்கு.
இது பாரு, அசையவே மாட்டேங்குது.
டெத் ஆயிடுச்சா? ஸ்லீப்பிங்ல இருக்கும்டா.
பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கல்லு மாதிரி தான் இருக்குங்க. அது அசைஞ்சாதான் தெரியுது அது வந்து கிராப்னு. ஏறி அப்படியே போகுது பல்ட்டி அடிச்சுட்டு. குட்டி குட்டி ஃபிஷ்ஷா தாங்க இருக்கு.
என்னத்த தேடுறீங்கடா? சின்ன சின்ன மீன் தான்டா. இது நானே வீட்டுல வளர்த்திருக்கேன்டா. வாடா கேஸ், இந்த மிஸ்ஸை நானே வீட்டுல வளர்த்திருக்கேன்.
ஆமா, இத்தோடு இருக்குங்க.
சின்ன வயசுல நாங்களே ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து வளர்த்தி.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து சப்போஸ் உங்க குழந்தைகளோ யாரோ ஃபேமிலி கூட வந்திருந்தா இது வந்து சூப்பரா இருக்கும். இது நீங்க வந்து ஒர்த் வாட்சிங் அக்வாரியம் ஃப்ரெண்ட்ஸ் கூட.
உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தா கம்பல்சரி இங்க கூட்டிட்டு வாங்க.
ஆமா,
Singapore வந்தா இது மஸ்ட் வாட்ச் பிளேஸ் மாதிரி இருக்கும்.
எவ்வளவு பேர் நிறைய கிட்ஸ் வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் ஃபிஷ் எல்லாம் பயங்கரமா பாக்குறாங்க.
போக எங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு. ஒரு ஸ்கூல் கேங் கிட்ட மாட்டோம்லாம் தான் பரவாயில்ல, அவங்க எங்களுக்கு பின்னாடி தான் வராங்க. நாங்க அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிருவோம். ஸ்கூல் கேங் கிட்ட மாட்டோம் என்ன ஆகும் போனோம் இங்கே
இது பாருடா, டைட்டானிக்ல வரும்ல அந்த போட்டு மாதிரி இருக்குல்ல.
இல்லடா.
டைட்டானிக்ல இங்க பாருங்க.
போன ட்ரிப் ரெனோவேஷன் பண்ணி வச்சதுக்கு இப்ப எவ்வளவு சூப்பரா டெவலப் ஆயிருக்கு. பரவாயில்ல, ஒர்த்து தான். இது போயிட்டு அது போகணுமா, அது போயிட்டு அது போகணுமா, இது போயிட்டு அது போகணுமா, போயிட்டு தான் இருக்கும்.
ஃபிஷ் பாருங்களேன், ரொம்ப தின்னா இருக்குது.
ஆமாண்டா. ஓகே, வாங்க வாங்க, நெக்ஸ்ட் நாளைக்கு போகலாம்.
என்ன
பாருங்க, எல்லாம் ஏரியெல்லாம் பாக்குறாங்க.
ஆமா,
செட்டப் பண்ணிருக்காங்க, வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க கம்பல்சரி.
நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. அக்வாரியம்னா அக்வாரியம் மாதிரி செட்டப்ல சூப்பரா பண்ணிருக்காங்க.
எந்திரிச்சு வா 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 போய் பார்க்கலாம்.
இந்த மீனுக்காக கொன்னுடிக்கிற
கொஞ்சம் ஸ்மெல்லிங் ஆகுது, கொஞ்சம் ஸ்மெல்லிங் ஆகுது. எங்களுக்கு அது வந்து பிடிக்கல. நாங்க வந்து இதோட ஆம்பியன்ஸ் மட்டும் தான் கேட்கிறோம். நாங்க வந்து ஒரு ஆம்பியன்ஸ் மட்டும் தான் வந்து
அதை காமிக்கலாம் தான் நினைச்சோம் நாங்க. ஆனா வந்து நிக்க முடியலீங்க. எப்படிதான் நிக்கிறான்னு தெரியல.
நாங்க இதோட ஆம்பியன்ஸ் மட்டும் தான் கேட்கிறோம். பெரிய ஆம்பியன்ஸா பண்ணி இத்திலூண்டு மீன், இத்திலூண்டு மீன் ஒரு பேர்.
நல்ல ஆம்பியன்ஸ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா லைஃப்
ஆனா ஒரு உண்மையை சொன்னா இங்க வந்து ஒரு குழந்தைகள், சின்ன குழந்தைகள், அந்த மாதிரி இயல்பான ஆளுக்கு தான், சின்ன சின்ன ஆளுக்கு தான்.
ஆமா, அவங்களுக்கு
இப்ப பெரியவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம் ஒரு அளவு தான் பிடிக்கும்.
அப்படி போக மாட்டேன்.
ஏய், எதுக்குதான் அப்படி போயிட்டு இருக்கீங்க?
அங்க அங்க எல்லாம் ஒண்ணுதான்.
போட்டுக்கோ, ஏன்டா?
Okay, step right up. Okay, lift up your hand gently. Dip inside the water while they do the cleaning for you. Put up your hand.
தண்ணியில
One hand will do lah. You lift up your sleeve and
ரெண்டு கை பண்ண மாதிரி இருந்தது.
Okay, can. Do not do any movement.
ஆடா போடா, நீ ஏன்டா வர மாட்டேங்கிறான்? மேல Bush.
Just relax. Cleaning streams. Cleaning streams.
ஏய், வருது வருது. ஒண்ணும் பண்ணாதுங்க.
ఏం కాదు, అది.
ஏய், என்ன நீ என்ன வாய்?
நான்லாம் பயந்துட்டேன், நான்லாம் பயந்துட்டேன்.
కొరకువా అది?
நமக்குலாம் ஒரு மாதிரியா பயமா இருக்கு.
இங்க
ஆனா
No biting, right?
பாருங்க,
Frame வந்து உள்ள விட்டோம்.
No biting.
No bite, no.
You just eat up your dirt on your hands.
இது பாத்தீங்கன்னா வந்து பெடிகோ டைப்ல இருக்குங்க.
செடிக்கு
உங்களுக்கு பெயின் எல்லாம் வர்றது இல்ல.
Yeah, correct.
மற்றபடி உங்களுக்கு அதுல இருக்கிற வந்து அழுக்கெல்லாம் வந்து அப்படியே எடுத்துருன்னு சொல்றாங்க.
You spread the water, they will run away.
நான் அடிக்கலாம் அடிக்காதயா
அப்படிதான் சொன்னாங்க அவங்க.
అలా చేస్తే పడిపోతావు ఇంకా మళ్ళీ నువ్వు చెయ్యి.
கேட்கலையா? மலைய லாங்குவேஜ் படிச்சே இல்லையா? அவங்க சொன்னாங்க.
பேசுறான்
நேத்தான சொன்ன நீ மலையெல்லாம் இப்ப கத்து வச்சுட்டானே, அதனாலதான் பார்த்தேன்.
What is the food for this? Food.
போதும்
Yeah, prawns also. Prawns.
இது ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ப்ரான் தான் சாப்பிடுமாமா.
Shrimps are those tiny, tiny ones. Okay. Prawns will be non-veg.
சொல்லுங்கடா.
கிடைக்கிற கேப்ல அப்பு வைக்கிற சுபாதி.
சொல்லுவாங்க
ஏய், இது ஃபிஷ்ஷுமே பாத்தீங்கன்னா வந்து சூப்பரா இருக்குங்க. ஒன்றும் உங்களுக்கு வந்து அது கடிக்கவெல்லாம் செய்யல, விஷமும் இல்லை. நீங்க தாராளமா கை வைக்கலாம். இவன் தான் வைக்க மாட்டேங்கிறான். ஒன்றும் இல்லைங்க, சூப்பரா தான் இருக்கு. நீங்க இங்க இது வந்தீங்கன்னா மறக்காம இதை ட்ரை பண்ணுங்க.
It's not moving.
போதும்.
ஸ்லோ ஸ்லோ.
வரவே மாட்டேங்கிறான்.
நமக்கு கொடுத்த டைம் இவ்வளவுதான்.
Thank you thank you.
பரவாயில்ல, இது பண்றாங்க.
காட்டு வரவே மாட்டேறான்.
Wash your steps.
இந்நேரம் நம்ம ஊர்லயும் பண்றாங்களா எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும்.
பேர் என்ன? வாட்டர்
கடல் குதிரை
ஒரிஜினல்.
对，有啊，有的，对不对？
பாருங்க, கல்லு மாதிரி இருக்குது.
சீஹார்ஸ் எங்கடா? சீஹார்ஸ் இங்க இருக்கு பாரா. சீஹார்ஸ கண்டுபிடிச்சிட்டோம். கீழ இருக்கு பாரு, கீழே கருப்பு கருப்பா இருக்கு பாரா.
சரி, சிஆர் ஆமாடா, இது நிஜமா ஹார்ஸ் மாதிரி தான் இருக்கு. கைஸ், நான் கூட கீர்த்தி சும்மா உழப்பிட்டு இருந்தான்னு நினைச்சேன். பரவாயில்ல, உண்மையாலுமே.
Okay guys, let's go.
இன்னும் நல்லா சில்லா இருக்கு.
கூலிங்கா
கூலிங்கா சூப்பரா இருந்தது.
காய்ஸ், உங்க பெருசா ஏதோ ஒன்று தெரியுது. அது பேர் என்னடா சொல்றேன் எப்பயாச்சும். சாட்சி இப்ப படிச்சுட்டேன் டக்குன்னு. இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பாரு, எனக்கு தெரியல, உனக்கு தெரிஞ்சுக்கல. இவன் நார்மல் பீப்புளே கிடையாது.
இதுதாங்க ரியல் ஷார்க்கு. நீங்க மூவிஸ்ல எல்லாம் பாத்திருப்பீங்க, அப்புறம் நிறைய ஹாலிவுட் மூவிஸ்ல பார்த்திருப்பீங்க. இதான் வந்து ஷார்க்ஸ். இது பாருங்க, எவ்வளவு பேர் வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஷார்க் வந்து சின்ன சின்னதா இருக்கும் நீங்க நினைக்கலாம். பட் இது ஷார்க் வந்து பெருசு பெருசா இருக்கும் நீங்க நினைக்கலாம். பட் ஆமாம் தான். பட் இதுவும் ஒரு வகையான ஷார்க் தான், சின்ன சின்னதா இருக்கு. இது இன்னொரு வகையான ஷார்க்குன்னு சொல்றாங்க. ஏதோ பேர் சொன்னான்ல, அந்த பேர்ல ஷார்க் தான் இது. எனக்கு இந்த பேர் மறந்து போச்சு. ஷார்க் சீஸா?
Shark cheese.
Shark சீஸ்னு ஒரு பேர். ஆமாங்க.
பாஸ் இருக்கலே பெருசு தான், இருக்கலே பெருசு தான். வாங்க பாப்போம். ஏ ஏதோ பக்கெட் விட்டாங்க உள்ள. அங்கே வரதோ பக்கெட் விட்டாங்க.
ஓ,
சரி, அங்கே வர ஏதோ பக்கெட் விட்டாங்க உள்ள.
ஃபுட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏ ஆமாடா, ஃபுட்டு ஃபீட் பண்ணுறாங்க பாருங்க. ஏதோ செத்த மீன் இறக்கிட்டாங்க. ஓகே வாங்க போலாம். இது ஒரு வித்தியாசமா இருக்கு, அவ்வளோதான். ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிஷ் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
சரி வா, அப்படியே
பெருசா சூப்பராலாம் இல்லை.
வந்ததுக்கு அக்வாரியம் பார்த்தாச்சு.
ம், எஸ்.
வந்ததுக்கு அக்வாரியம் பார்த்தாச்சு.
பட் ஆனால் எதிர்பார்ப்புகளை
பட் இருந்தாலும் அவருக்கு ஒரு சோகம் இருக்குது, அதை நான் சொல்ல மாட்டேன். அதானே
அப்படியெல்லாம் இல்லைங்க.
இப்படி சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. அதனாலதான் எனக்கு இதா இருக்கு.
கம்முன்னு வாங்க. மஷ்ரூம் அம்மா அவ்வளோதான்ப்பா. நார்மல் ஃபிஷ்ஷே கிடையாதுல்ல, அதனால அப்படிதான்.
செமையா இருக்கு.
இங்க வந்து இந்த இது இருக்குது, டால்ஃபின் தான் சொல்ற மாதிரி இருக்கு. டால்ஃபினை போய் பார்த்து டச் பண்ணி ஃபீல் சொன்னாங்களா வெளியே?
யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்ல கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி இதுக்கு போயிருக்கேன்.
ஐயோ, அங்க இருக்கும்டா டால்பின் ஷோவே இருக்கும் அங்க.
டால்பின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
யூனிவர்சல் ஸ்டுடியோ இல்லையா?
நம்ம பெர்மிஷன் கேட்டோம்னா டச் பண்ணலாம்.
ஆமாமா,
அந்த ஷோ போயிருக்கேன்.
இல்லடா, இங்க இருக்குடா டால்ஃபினோட
அவ்வளோதான் முடிஞ்சா?
இருக்குடா இருக்குடா. அது என்ன பாரு,
எடுத்திருக்காங்க இல்லையா?
பாரு, முள்ளு முள்ளா இருக்குடா மீன்.
லைன் ஃபிஷ் இது.
பயன் இருக்குமா? இது வரைக்கும் மீனுக்குள்ள முள்ளுன்னு தான் பார்த்துருப்பீங்க. இப்போ மீன் மேலேயே முள்ளு முள்ளா இருக்கு. வாங்க அதை காமிக்கிறேன் வாங்க. மீன் மேலேயே முள்ளு முள்ளா இருக்குங்க.
இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா வந்து பேரே வந்து லயன் ஃபிஷ் தான்.
இப்போ பாதி வெளியே பாதி உள்ள மாதிரி இருக்குடா.
பாருங்க, ஃபெதர்ஸ் எவ்வளோ இருக்கு பாருங்க. அதுக்கு
ஏ இங்க பாருடா வெளியே
மீன் வந்து நல்லா பெரிய சைஸ் தாங்க. வெளியிருந்து பார்க்கறதுக்கு தான் எப்படி இருக்கு, ஆனா நீங்க இங்க வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு மீன் கூட விளையாடிட்டு இருக்காரு, வேற எதுவும் இல்லை.
அது ஒன்றும் இல்லை.
There's two types of lionfish inside here. Rough fin lionfish and
டிராகன்னா டிராகனே. வாங்க காமிக்கிறேன். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும்டா.
ஓ ஃபயர் ஃபயர்.
அங்க பாரு எவ்வளவு பெருசா இருக்கு தெரியுமா?
அதை ஜூம் இன் பண்ணு.
ஜூம் பண்றா ஜூம் பண்றா ஜூம் பண்றா.
这个
சீ டிராகன்.
信不进去啊？
இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கங்காரு மாதிரி இருக்கு.
டிராகனே இருக்கு.
அது வேணா எடுத்துட்டு
அப்புறம் ஃபேனால சுத்துதுடா பின்னாடி.
வாவ், எடுப்போம்.
இதுல பார்க்கும்போது
எறா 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 இவர இதைய போடுறான், இதைய போடுறான்.
இல்ல, அது உனக்கு நல்லா கிடைக்கும்.
ஆமா, இதை போய் என்னத்தை எடுத்துக்கிட்டு
எது கரெக்டாக அதை எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து விடு, எடுத்து விடு.
கரெக்டா இப்போ அந்த இந்த ஏரியாவுக்கு இப்போதான் கிளியரா தெரியுதுடா.
ஃபேன் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குடா.
அதோட அது அது அதோட வாய் பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
டே ஏய் பெருசு பெருசாக இருக்குடா.
குச்சி மாதிரி, அது குச்சி மாதிரி இருக்குது.
எனக்கு தெரிஞ்சதான் டிராகனோட குட்டி வருஷம்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் கரெக்டாக.
இதெல்லாம் டிராகன். ஆமா, டிராகனோட ஜீனா தான் இருக்குது.